கழிவு நீரும் பன்றிகளோடு கலந்து வாழும் அப்பாவி பொதுமக்கள் நெடுங்காலமாக அடையாளம் இழந்து நிற்கும் ஊரணி காணாமல் போன சுகாதாரத்துறை பேரூராட்சி துறையினர் நடவடிக்கை எடுப்பாரா ஆட்சியர்? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகே உள்ளது புதுவயல் பேரூராட்சி. இப்பேரூராட்சியின் வார்டு எண் 15 உள்ளது சிங்காரத்தோப்பு பகுதி. பகுதியில் உள்ள ஊரணி பன்னெடுங்காலமாக பராமரிப்பு இல்லாததால் கழிவுநீர் தேங்கிய குளமாக காட்சியளிக்கிறது. ஆனால் அப்பகுதியில் உள்ள குடிநீர் நம்மில் கழிவுநீர் கலந்து துர்நாற்றம் வீசி வருகிறது. பகுதி பொதுமக்களுக்கு கொசு மற்றும் விஷப்பூச்சிகளால் காய்ச்சல் ஏற்பட்டு வருவதோடு அச்சமடைந்தே வாழ்ந்து வருகின்றனர். முறை அரசு அலுவலர்களிடம் முறையிட்டும் நடவடிக்கை இல்லை என புலம்பல் விடுத்து சுகாதாரத்துறையும் பேரூராட்சி நிர்வாகமும் காணாமல் போய்விட்டதாகவும் தெரிவிக்கின்றனர். மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தீர்வு பெற்று தர வேண்டும் என கோரிக்கையும் முன்வைத்து வருகின்றனர் அப்பகுதி பொதுமக்கள்.